கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒரு புதிய நாளிலே புதிய காரியங்களை நம்மோடு கூட பேசி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை திடப்படுத்தி தம்முடைய வார்த்தையின் மன்னாவினாலே நம்மை போஷித்து வருகிற தயவுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 15வது வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு அநேகமான நாமங்கள் உண்டு. எத்தனையோ பேர்கள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதுல ரொம்ப விசேஷமான ஒன்று என்ன அப்படின்னா, அதிசயங்களை செய்கிற தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லவே இல்லை. அவரால் எல்லாமே முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோமே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்கள்ல தேவன் நம்மை நடத்துகிற பாதை எப்படி இருக்கும் அப்படின்னா அதிசயமாக இருக்கும். இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட பண்ணின பொழுது அநேக விதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர் காண்பித்தார். ஏன்னா அவங்க அடிமைத்தனத்தில இருந்து வாதிக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்து அந்த பிள்ளைகள் வெளியில வர்றாங்க. எப்படி எப்படியெல்லாம் அவங்களை அற்புத விதமாய் நடத்த வேண்டுமோ அப்படிப்பட்ட அற்புதமான விதங்கள்ல அந்த ஜனங்களை கர்த்தர் நடத்தி வந்தார். அவர்களுக்காக செங்கடலை இரண்டாக பிளந்தார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு கடல் ரெண்டா பிளந்து ஒரு மனிதனுக்காக வழிவிட வேண்டுமானால் அது எப்படிப்பட்ட அற்புதமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கும் அதே போல ஒரு அதிசயத்தை நான் காண்பிப்பேன். ஆண்டவர் சில சூழ்நிலைகளில் நம்ம கடந்து போகும்போது நமக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. ஏன்னா நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிற பாதை எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கும் என்பது தெரியாது. எந்த சூழ்நிலை எந்த நேரத்துல எப்படி மாறும்னு தெரியாது. எந்த மனிதர்களுடைய காரியங்கள் எப்படி மாறும்னு நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவரிடத்துல நம்ம கேட்க வேண்டிய ஒரு காரியம்னா, ஆண்டவரை என் வாழ்க்கையில நீங்க அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண்பீங்க. இது ஒவ்வொரு தேவ பிள்ளையும் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம். ஏனென்றால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவன். அவர் சர்வ வல்லவர். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர். அவரால் செய்ய முடியாத ஒரு அதிசயமும் அற்புதமும் எதுவும் இல்லை. ஆனா ஒரு தேவ பிள்ளைக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவரை என்னை அதிசயமாய் நடத்துங்க. இந்த காரியத்துல நான் கடந்து போறேன், இந்த சூழ்நிலைமைக்கு மத்தியில நான் போறேன், என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க, என் வாழ்க்கையில ஒரு அதிசயங்களை செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவரிடத்துல தினந்தோறும் ஜெபிக்கிறவர்களா இருப்போமானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில ஒரு அதிசயத்தையும் ஒரு அற்புதத்தையும் காண்பிக்கிறதற்கு நாம் ஆராதிக்கிற தேவன் போதுமானவராக இருக்கிறார். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று. இந்த நாளிலும் நாம போய்கொண்டு இருக்கிற சூழ்நிலைமையில சில அதிசயங்கள் அற்புதங்கள் நமக்கு தேவை. உங்க வாழ்க்கையில நீங்க கூட ஆண்டவரிடத்துல கேட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க, ஆண்டவரே இந்த காரியத்துல எனக்கு ஒரு அதிசயம் நடக்கணும், இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் நடந்தா நல்லா இருக்கும், இந்த காரியத்துல எனக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் உங்களுக்கு தான் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நீங்க ஆண்டவரிடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்கல்ல, ஆண்டவரே இந்த காரியத்துல என் பிள்ளைகளுடைய வாழ்வில ஒரு அற்புதம் நடந்துரட்டும், என் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நாங்க பாத்திரட்டும், ஒரு செழிப்புக்கான ஒரு வாசல் நடந்துரட்டும், ஏதாவது ஒரு நன்மை எங்களுக்கு காண்பிச்சிருங்க, அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடந்துரட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஜெபித்து கொண்டே இருக்கிறீங்கல்ல, ஆண்டவரே நான் நிக்கிறது புறஜாதியர் மத்தியில நான் நின்னுட்டு இருக்கிறேன், அவங்க மத்தியில ரட்சிக்கப்பட்டது நான் ஒரு ஆள் தான் நிக்கிறேன், ஆனா அந்த ஜனங்களுக்கு முன்னாடி ஒரு அற்புதத்தை காண்பீங்க, ஒரு அதிசயத்தை காட்டுங்கன்னு சொல்லி நீங்க நீண்ட காலமா ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு. உங்க ஜெபம் கர்த்தர்கிட்ட கேட்டதுனால ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எந்த ஜனங்களுக்கு முன்னாடி ஒரு அதிசயம் நடக்கணும், ஒரு அற்புதம் நடக்கணும்னு சொல்லி நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ அந்த ஜனங்களுக்கு முன்னாடியே ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்வார், ஒரு அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். அன்றைக்கு தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடத்தி கொண்டு வந்த பாதை பார்க்கும்போது மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் நடந்தது. அவங்க போற பாதையில் எல்லாம் அது அவர்களோடு கூட வந்தது. ஒரு சேதமும் இன்றி அவர்களை அற்புத விதமாய் நடத்தி வந்தார். பாத்தீங்க அப்படின்னா 40 வருஷ காலம் அந்த ஜனங்களை நடத்தி வந்த பாதையே பூராமே அதிசயமானதாக தான் இருக்கும், அற்புதமானதாக தான் இருக்கும். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு எனக்குமா சொல்ற ஒரு காரியம், அப்படி அவங்களை அதிசயமா நடத்தினேனே, என்னை நம்பி என் சமூகத்துல வந்து காத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அதிசயத்தை காட்டாது இருப்பாரோ? நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்யதான் போறாரு. உங்க கண்களால அதை பார்க்க தான் போறீங்க. நீங்க என்னென்ன காரியத்தெல்லாம் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே இந்த காரியத்தை அதிசயமா முடியட்டும், ஆண்டவரே இந்த காரியம் ஒரு அற்புதமாய் முடியட்டும்னு சொல்லி நீங்க என்னென்னலாம் ஆண்டவர்கிட்ட கேட்கிறீங்களோ அத்தனை காரியத்திலையும் நீங்களே உங்க பார்வைக்கு இதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்த்ததில்லை, இப்படி ஆண்டவர் அற்புதமா நடத்திட்டான்னு சொல்லி உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமா நீங்க பார்க்க தான் போறீங்க. அதை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் பார்த்து இவங்களோட கர்த்தர் இருக்கிறாரு, கர்த்தர் இவங்களை ஆசீர்வதிச்சிட்டாரு, எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு, எல்லாரும் மூக்கு மேல வரல வைக்கிற அளவுக்கு உங்களை பார்த்து கர்த்தர் ஆசீர்வாதத்தின் உச்சத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிக்க வச்சு, இதெல்லாம் எப்படி அப்பா சாத்தியமாகும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கேன்னா, ஏன்னா நீங்க ஆராதிக்கிற தேவன் அதிசயமானவர், நீங்கள் ஆராதிக்கிற தேவன் அற்புதமானவர், அவரால் செய்ய முடியாதது ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் விசுவாசிக்கிறீங்களா?
என் வாழ்க்கையில அந்த அற்புதத்தை பார்ப்பேன், என் வாழ்க்கையில அந்த அதிசயத்தை நான் பார்ப்பேன்னு சொல்லி விசுவாசத்தோடு நிற்கிற உங்களுக்கு தான் ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த அதிசயமாய் நடத்தி வந்த தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு அந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண்பிக்க விரும்புகிறார். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் ஒரு அதிசயத்துக்காக, ஒரு அற்புதத்துக்காக உம்மை நோக்கி பார்க்கிறாங்கப்பா. அநேக நாட்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. இந்த காரியத்துல ஒரு நன்மை, இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடந்துட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி ரொம்ப ஏக்கத்தோட காத்திருக்கிறாங்க ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே, ஒரு நன்மையை கொடுங்க ஆண்டவரே. மெடிக்கல் மிராக்கிள் உண்டாகட்டும். வியாதியின் மத்தியில நிற்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும் ஐயா. எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி போடுங்கப்பா. அவங்க வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள் எல்லாம் அற்புதமும் அதிசயமுமாய் அது எல்லாம் விலகி போகும்படி அப்பா உங்க பாதத்துல அப்படியே நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா தடைகளும் நீங்கட்டும். உங்க பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. அற்புதத்தையும் அதிசயங்களையும் நாளுக்கு நாள் பார்க்கட்டும். சபை நடத்துகிற ஆராதனைகளையும் அடையாளத்தோடு அற்புதத்தோடு ஆராதனைகள் நடக்கட்டும். எல்லாவற்றையும் உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. கர்த்தர் நீங்க பார்த்துக் கொள்வீராக. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.